இல்லை ஆக்கங்கட்ட கூவை எல்லாம் நான் தான் உங்க nellaivelu பேசுறேன் நண்பர்களே. இன்னைக்கு இந்த பதிவு யாருக்குன்னா நம்ம திருச்சி சாதனாவுக்கு. tiruchisadhana ஏமா என்ன நீ வந்து Tiruchendur ல கொண்டு காலை வச்ச அந்த கடற்கரையில Tiruchendur கடல் உள் வாங்குதான் வெளியே கொண்டு தள்ளுதான். இப்ப பாருங்க அலை சுனாமி மாதிரி அடிச்சு தள்ளுது பயங்கரமா. ஆஹ் இப்ப அடுத்து என்னது, பழனிக்கு போப் போறியா? ஏன் பழனி மலை உனக்கு நல்லா இருக்கு பிடிக்கலையா? அதான் சரி. ஐயா பழனி மக்களே, இந்த திருச்சி சாதனாவும் சின்னத்திரமம்னு பழனி கோயிலுக்கு அடுத்து வாராகலாம் அடுத்த பிளானு. இந்த அங்க வரும்போது உங்க பர்ஸு கிர்ஸு மணி பர்ஸு பை எல்லாம் கொஞ்சம் பார்த்து பத்திரமா வச்சுக்கோங்க. ஏற்கனவே ரெண்டு மூணு வீடு, ரெண்டு காரு, புல்லட்டு, நகை நட்டு எல்லாம் ஆயிட்டு இப்படிதான் ஆயிருக்கும்னு நினைக்க தெரியுது இல்ல? ஏ சாதனா, இது இனி பழனிக்கெல்லாம் போக வேண்டாம். முருகப்பெருமான் போட்டா வீட்டுல வச்சு நீ கும்பிடு, அப்பந்தான் உனக்கு நல்லது, எல்லாருக்கும் நல்லது. சரியா? Tiruchendur பக்கம் வந்து கடலால தள்ளிட்டு போயிட்டு இனி பழனிக்கு போய் நீ பழனி மலையில உருண்டு சரி அங்க பிரசனம் பண்ணு. அப்பந்தான் உனக்கு அடுத்த பிள்ளை பேர பிள்ளை பிறக்கும். சரியா? ஆமா, சும்மா போட்டுக்கிட்டு ஏதாவது ஒண்ணு பண்ணிக்கிட்டு அலையாது. சரியா? சின்னத்திரமாம்மா, புது வண்டி புது வண்டி ஓட்ட தெரியுதா தெரியலையா? காரு சொல்லுங்க, ஓட்ட தெரியல சொல்லுங்க, நான் வந்து ஓட்ட வரேன். சரியா? ஆமா, கீரு கீரெல்லாம் கரெக்டா போடுங்க, மாத்தி கீத்தி கீரை போட்டுறாதீங்க. ஆமா, வேற வ- வண்டி எங்கிட்டாவது போயிட போகுது. ஆமா, சாதனா வேற இருக்க கோவத்துல ஏதோ உங்களை பண்ணிட போறா. ஏற்கனவே மிச்சம் திங்கிறத எடுத்து வேற போட்டு உங்களை அல்லோலப்படுத்தினா நான் அடுத்து என்னென்ன சாதனை படுத்த போதோ தெரியல. அதனால சாதனா அடுத்து பழனி, அடுத்து திருத்தணி, அடுத்து மருதமலையா போ போ, ஒரு வேலை வேண்டிட்டு வா. எல்லாம் மக்களே, பழனி மக்களே, பையெல்லாம் பத்திரமா பார்த்துக்கோங்க. சாதனா பழனிக்கு வரலாம் சொல்லிவிட்டேன். ரைட் நண்பர்களே, வீடியோ பிடிச்ச like பண்ணி கமெண்ட் பண்ணி share பண்ணி மறக்காம நம்ம nellaivelu social media YouTube channel subscribe பண்ணி பெல் அமைக்கிறீங்க. நன்றி, வணக்கம்.